Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Pakistan தீவிரவாதிகள் நமது காஷ்மீர் பகுதியில் தாக்குதல் நடத்தி இருபத்தாறுக்கும் மேற்பட்ட இந்தியர்களை கொன்றதன் காரணமாக நமது நாடு பல இடங்களில் மக்கள் கொந்தளித்து போராட்டங்களை செய்து வருகின்றனர். தற்போதுள்ள சூழ்நிலையை பார்க்கும்போது இந்தியாவிற்கும் Pakistan இற்கும் இடையே போர் நிச்சயம் நிகழும் என்று தெரிகிறது. நேற்று நடந்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி கூட்டத்தில் நமது பிரதமர் அவர்கள் மிக முக்கியமான ஐந்து நடவடிக்கைகளை Pakistan இற்கு எதிராக எடுத்தார். அதன் விவரம் நேற்று வெளியான வீடியோவில் நாம் விவரமாக தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. அதில் மிக முக்கியமானது, நமது நாட்டிலிருந்து Pakistan இற்கு இண்டஸ் நதியின் வழியாக அந்த நாட்டிற்கு செல்லக்கூடிய தண்ணீர் நிறுத்தப்படுகிறது. இதன் மூலம் Pakistan இல் நடைபெற்று வரக்கூடிய விவசாயம் மற்றும் இதர தொழில்கள் பாதிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. Pakistan மக்களின் எண்பது பர்சன்ட் விவசாயம் இந்த நதியின் நீரை வைத்துத்தான் அங்கே நடக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே Pakistan இற்கு இது மிக பலத்த அடியாக இருக்கும் என கூறப்பட்டு வருகிறது. இந்தியாவிலிருந்து Pakistan உக்கு செல்லக்கூடிய வாகா பார்டர் நேற்றுடன் மூடப்பட்டுள்ளது. ஆகவே அதன் வழியாக போக்குவரத்து மற்றும் மக்கள் சென்று வருவது தடுக்கப்பட்டுள்ளது. இதுவும் Pakistan உக்கு பலத்த அடியாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இரு நாடுகளிலும் உள்ள தூதரக அதிகாரிகளின் எண்ணிக்கை முப்பது எண்களாக ஐம்பது எண்களிலிருந்து குறைக்கப்படுகிறது. ஆகவே இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது Pakistan மற்றும் இந்தியாவிற்கான போர் நிச்சயம் நிகழும் என்று கருதப்படுகிறது நண்பர்களே. இன்று பீகாரில் பேசிய நமது பிரதமர் அவர்கள் ஆங்கிலத்தில் ஒரு இடத்தில் மட்டும் உரையாற்றினார். உலக நாடுகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதில் அவர் கூறும் பொழுது, இந்தியா இந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை கண்டுபிடித்து அவர்களை தேடி அவர்களை மட்டுமில்லாமல் தீவிரவாதத்தை இந்தியா முழுமையாக அழிக்காமல் விடாது என்று ஒரு சூளுரை எடுத்துள்ளார். பீகார் மண்ணிலிருந்து இதை நான் சொல்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார் நண்பர்களே. ஆகவே இவற்றையெல்லாம் பார்த்து பயந்து போன Pakistan உடனடியாக நாங்கள் ஏவுகணை சோதனை செய்யப்போகிறோம் என்று ஒரு அறிக்கையை விட்டது. அவர்கள் அறிக்கையை விட்டதுதான் தாமதம். உடனே இந்தியா நமது கடற்படையை சேர்ந்த Ins Surat என்ற டெஸ்ட்ராயர் கப்பலிலிருந்து medium range surface to air missile, தரையிலிருந்து வானத்திற்கு செல்லக்கூடிய மிசைல் ஒன்றினை, குறுகிய தூர மிசைல் ஒன்றினை இன்று மேலே ஏவி சோதனை செய்தது. ஆகவே கடற்படை போர் நடப்பதற்கு தேவையான அனைத்து வகையான நடவடிக்கைகளும் அது எடுக்க ஆரம்பித்து விட்டது. இந்த ஏவுகணை லேசர் கைடட் ஏவுகணை, பிரிசிஷன் கைடட் ஏவுகணை, மிக துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை நமது Ins Surat கப்பலிலிருந்து நீங்கள் என்ன ஏவுகணை சோதனை செய்வது, இதோ நாங்கள் ஆரம்பித்து விட்டோம் என இந்தியா Pakistan இற்கு ஒரு எச்சரிக்கையாக செய்தது. ஆகவே கடற்படை தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது. அதை அடுத்து நமது விமானப்படை ஆக்கிரமான் என்ற பெயரில் அது தனது எக்ஸசைஸ் செய்வதை ஆரம்பித்து விட்டது. முக்கியமான ரஃபேல், எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ மற்றும் இதர விமானங்களை கொண்டு அது வானில் அதிக தொலைவு பறப்பதற்கும் வேண்டிய ஏவுகணைகளை ஏவுவதற்கும் தேவையான பயிற்சிகளை அது செய்ய ஆரம்பித்து விட்டது. அதே போன்று நமது ஆர்மியும் இராணுவமும் போருக்கு தயாராகும் வகையில் பல வகையான போர் ஒத்திகைகளை செய்ய ஆரம்பித்து விட்டது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நாம் Pakistan ஐ மிக விரைவில் தாக்குவோம் என்று தெரிய வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் நமது பிரதமர் அவர்கள் சூளுரை எடுத்துள்ளார். இந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக முப்பத்தாறு ஆண்டுகளாக இந்த தாக்குதல் நடந்து கொண்டே இருப்பதால் இதை எப்படியாவது ஒழிக்க வேண்டுமென்றால் Israel கமாஸ் பகுதியில், காசா பகுதியில் தீவிரவாதத்தை முழுமையாக ஒழிப்பேன் என்று முடிவெடுத்து கடந்த இரண்டு வருடங்களாக காசா பகுதி மற்ற இதர பகுதிகளில் உள்ள தீவிரவாதிகளை அழிப்பதற்கு அவர் எடுத்த ஒரு முடிவை போன்று நமது பிரதமர் தற்போது முடிவெடுத்துள்ளார். Pakistan இல் உள்ள தீவிரவாதத்தையும் அங்கே தீவிரவாதத்தை தூண்டுபவர்களையும் அடியோடு அழிக்காமல் நமது நாடு ஓயாது என்று தெரிகிறது நண்பர்களே. இதற்கிடையில் தற்போது வெளிவந்த செய்திகளின்படி கடந்த ஒரு வருடமாக ஹமாஸ் போராளிகள் Pakistan இல் உள்ள லஷ்கர் இ தைபா அமைப்புடன் தொடர்ந்து சந்தித்து வந்ததாகவும் இந்த தாக்குதலின் போது கூட அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் Pakistan ஆக்குபடி காஷ்மீருக்கும் Pakistan இராணுவ அதிகாரிகளுடன் சேர்ந்து சென்று பல இடங்களை பார்த்ததாகவும் அவர்களும் இந்த தாக்குதலில் வேண்டிய ஐடியாக்களை கொடுத்திருக்கலாம் எனவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே நமது நாட்டின் முப்படைகளும் தற்போது தனது பயிற்சிகளை ஆரம்பித்து விட்டதால் நாம் ஏற்கனவே கூறியது போன்று அனைத்து வளங்களையும் நமது பாதுகாப்பிற்கு தேவையான இதுவரை நாம் தயாரித்து வைத்துள்ள ஆயுதங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி Pakistan ஐ மட் Pakistan மற்றும் அதில் வளர்ந்து வரும் தீவிரவாதத்தை அழித்து ஒழித்து விடுவதென தீர்மானித்துள்ளது. இதன் தொடர்பாக ஜி டுவெண்ட்டி நாடுகளைச் சேர்ந்த தூதர்களை நமது இந்திய அதிகாரிகள் சந்தித்து இதன் விவரத்தை விரிவாக எடுத்து கூறியுள்ளனர். அதேபோன்று பல முக்கிய முஸ்லீம் நாடுகள் மற்றும் இதர தேவையான நாடுகளிடமும் தூதர அதிகாரிகளிடமும் முக்கிய தலைவர்களிடமும் இதன் விவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது நண்பர்களே. அதேபோன்று Pakistan உம் நேற்று இரவே தன்னுடைய விமானங்கள் அனைத்தையுமே கராச்சி பகுதிக்கு நகர்த்தி இந்திய எல்லையோரமாக அது தயார் நிலையில் நிறுத்தியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் இந்த போரில் சைனா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகள் Pakistan உக்கு ஆதரவு செய்யுமா என்றால் அது இருக்காது என்றே தோன்றுகிறது. ஏனென்றால் உலக நாடுகளிடமிருந்து சீனா ஏற்கனவே தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு எந்த விதமான வர்த்தகமும் நடைபெறாத வண்ணம் அமெரிக்கா பெரிய அளவில் தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது சைனாவை. இந்த நேரத்தில் சைனா Pakistan இற்கு சென்று உதவி செய்தால் அது மறுபடியும் உலக நாடுகள் அனைத்திலிருந்துமே விலக்கி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அதே போன்று துருக்கிக்கும் அமெரிக்காவுக்கும் சற்று பிரச்சனை இருந்து வருகிறது. ஆகவே துருக்கியும் Pakistan இற்கு உதவி செய்தால் இவ்வாறு தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய நாடுகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடாக துருக்கி தனிமைப்படுத்தப்படலாம் என்ற நிலையிலும் துருக்கியும் Pakistan உக்கு உதவி செய்வது நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிறது. நமது நாடு Russia விற்கும் Israel இற்கும் வேண்டிய விவரங்களை தெரிவித்து விட்டது. Russia விடமிருந்தும் Israel நாட்டிடமிருந்தும் நமக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஆகவே இந்த போரின் காரணமாக நமக்கு ஏராளமான செலவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் இது போன்று நம்மை அடிமை என கருதி கொண்டு ஏதோ ஒரு விலங்கினை சுடுவது போல அவர்கள் சுட்டு கொண்டிருக்கின்றனர். இதை வைத்துக்கொண்டு நாம் எவ்வளவு காலம்தான் அமைதியாக இருப்பது? இவ்வாறு நமது நாட்டினை அமைதியை குலைக்கக்கூடிய இந்த செயல்களை ஒரேடியாக அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நமது இந்தியா தற்போது இந்த தீவிரவாதத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இறங்கியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் இந்த செய்தி அறிக்கையை முடித்துக்கொள்ளலாம். தொடர்ந்து அடுத்த செய்தியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.